Lyca production Subaskaran மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
கிருஷ்ணமூர்த்தி, உங்களிடம் மாநிலங்களுடைய வளர்ச்சி தேசத்தின் வளர்ச்சியாகவும் பார்க்கப்படுகிறது என்று அதில் குறிப்பிடுறாங்க. பிரதமருமே அதை அடிக்கடி குறிப்பிட்டிருக்க சூழலில் மாநிலங்களிலே ஒரு தேசிய சராசரியை விட ஒட்டுமொத்த வளர்ச்சி என்று பார்க்கின்ற போது தமிழ்நாட்டினுடைய சராசரி புள்ளிகள் கூடுதலாக தான் இருக்குது. அதே நேரத்தில் சுகாதாரம் போன்ற துறைகளில் ரொம்ப பத்துக்கும் கீழே தமிழ்நாடு இருக்குது, அதை பார்க்க முடியுது. அதே போல் பெண்கள் ஒடுக்கப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோருக்கு எதிரான எஸ்சி எஸ்டிக்கு எதிரான குற்றங்கள் தமிழ்நாட்டில் இந்த மூன்றாண்டுகள் அதிகரிச்சிருக்கிறதையும் கடந்த அறிக்கையோடு பார்க்குறப்ப அதிகரிச்சிருக்கு. இப்படி நிர்வாக குளறுபடிகளால் தான் இது போன்ற சில துறைகளில் தமிழ்நாடு பின்தங்கி இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை திரு அண்ணாமலை முன்வைத்திருக்கிறார்.
இல்லை, அடிப்படையில் இந்த வளங்குன்றா வளர்ச்சி குறியீடுகள் ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு பதினேழு குறியீடுகள் சொல்கிறாங்க. இந்தியாவில் அது ஒரு பதினாறாக நம்ம சுருக்கி ஆய்வு பண்ணுறோம். இந்த பதினாறு குறி குறியீடுகளை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மூன்றாவது ரேங்க்ல இருக்கிறதா சொல்கிறாங்க. எழுபத்தி எட்டு மதிப்பெண்களோட, நூறு மதிப்பெண்ணில் எழுபத்தெட்டு மதிப்பெண் பெற்று. ஆனால் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா அது ரெண்டாவது இடம். எழுபத்தி ஒன்பது மதிப்பெண்கிறது முதல் இடம். உத்தரகாண்டும் கேரளாவும் அந்த இடத்த பகிர்ந்துக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது நிலையில் வந்து தமிழ்நாடு இருக்கிறது. பட் டெக்னிக்கலி ரேங்க்ல மூணு அப்படின்னு வருது. இதில் பெரிய மாநிலங்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த டிவிஷன் அவங்க கொடுக்கல. ஆனால் நீங்கள் பெரிய, ஆனால் வடகிழக்குன்னு அவங்க பிரித்து பார்க்குறாங்க. பெரிய மாநிலங்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாடு தான் முதல் இடத்தில் இருக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். இப்போ இந்தியாவிலேயே வளங்குன்றா வளர்ச்சி குறியீடுகளில் பெரிய மாநிலங்களில் தமிழ்நாடு முதன்மை இடம் அப்படிங்கிறது தான் இதனுடைய அடிப்படை செய்தி. ஓவரால் இவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய குஜராத், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், கூட்டணி ஆட்சி செய்யக்கூடிய பீகார் உள்ளிட்ட எல்லா மாநிலங்களும் தமிழ்நாட்டை விட பின்தங்கி இருக்கின்றன அப்படிங்கிறது தான் அதனுடைய அடிப்படை செய்தி. இது இதை இதை புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அடுத்தடுத்து போக வேண்டியிருக்கு. இதில் எப்படி இதை ஆய்வு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னும் சொல்லப்போனால் தேசிய சராசரியை விட தமிழ்நாடு கூடுதலாக இருக்குது. தேசிய சராசரி எழுபத்தி ஒன்று தான், தமிழ்நாடு எழுபத்தி எட்டு அப்படிங்கிற இடத்துல இருக்குது. மொத்தம் பதினாறு கோல்ஸ், பதினாறு இலக்குகள், நூற்றி பதிமூணு குறியீடுகள். இப்போ பெர்ஃபார்மன்ஸை எப்படி நம்ம பார்க்க முடியும்? பிற மாநிலங்களோடு நம்ம எப்படி பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், கடந்த ஆட்சியோடு ஒப்பிடும் பொழுது இன்னைக்கு எப்படி பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், இந்த ரெண்டே கேள்வி தான். பதினாறு இலக்குகள், நூற்றி பதிமூணு குறியீடுகள், நான்கு நிலையில தரப்படுத்துறாங்க. ஒன்று அச்சீவர் அப்படிங்கிற ஒரு நிலை, ஃப்ரண்ட் ரன்னர் அப்படிங்கிற ஒரு நிலை, பெர்ஃபார்மர் அப்படிங்கிறது மூன்றாவது நிலை, ஆஸ்பிரேஷன் அந்த முயற்சியை நோக்கி நகர்றாங்க அப்படிங்கிறது நான்காவது நிலை. இந்த நான்கு நிலையில கடந்த குஜராத்தோடையோ உத்தரப்பிரதேசத்தோடையோ பஞ் மகாராஷ்டிராவோடையோ ஒப்பிடும் பொழுது ஏறக்குறைய பல்வேறு குறியீடுகளில் நாம் வந்து மிக பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம்.
கடந்த ஆட்சியோடு ஒப்பிடும் பொழுது மூன்றாவது நிலையில மூன்று குறியீடுகள்ல இருந்தோம் போன முறை. பாலின சமத்துவம், காலநிலை மாற்றம், காடுகள் தொடர்புடையது, லைஃப் ஆன் லேண்ட் அப்படிங்கிறது. இந்த மூன்று குறியீடுகளில் மூன்றாவது ஸ்டேஜில் இருந்தோம். இன்னைக்கு அதில் ரெண்டு குறியீடுகளில் முன்னேறி ரெண்டாவது இடத்திற்கு வந்திருக்கோம். ஒரே ஒரு குறியீட்டில் மட்டும்தான் நம்ம மூன்றாவது இடத்துல இருக்கோம். அது இந்த ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, அதாவது பாலின சமத்துவம் அப்படிங்கிறது.
பாலின சமத்துவம்
அப்போது முதல் நிலையில, ரெண்டாவது நிலையில, மூன்றாவது நிலையிலேயே தமிழ்நாடு முடிஞ்சிருது. நான்காவது நிலையில எந்த குறியீட்டிலையும் நாம இல்லை. We are no more aspirational society. நாம் வந்து மேலே வந்துட்டோம். ஆனால் இன்னைக்கும் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் பல குறியீடுகளில் ஆஸ்பிரேஷன் அப்படிங்கிற நான்காவது நிலையில இருக்கு. அப்போ பிற மாநிலங்களோடு ஒப்பிடும் பொழுதும் இந்த ஆட்சி தமிழ்நாடு பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறது. கடந்த கால ஆட்சிகளோடு ஒப்பிடும் பொழுதும் இன்னைக்கு வந்து ரெண்டு குறியீட்டில் நாம் வந்து மேலே வந்திருக்கிறோம். ஓவராலாக சொல்கிறேன். அப்போ மைக்ரோவா ஒவ்வொரு இண்டிகேட்டரையும் நீங்கள் எடுத்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒவ்வொரு இண்டிகேட்டர்னு பார்த்தா மொத்தம் நூற்றி பதிமூணு இண்டிகேட்டர்ஸ். அந்த நூற்றி பதிமூணு இண்டிகேட்டர்ஸில் கடந்த ஆட்சியை விட ஏறக்குறைய தொண்ணூற்றி ஒரு இண்டிகேட்டரில் பெட்டராகவோ அல்லது அதே நிலையிலோ பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். தொண்ணூற்றி ஒரு இண்டிகேட்டர்ஸ், இருபத்தி ரெண்டு இண்டிகேட்டர்ஸ் தான் போன ஆட்சியை விட சற்றே குறைவாக இருக்கிறது.
இல்லை, அந்த விவரங்களும் கொடுத்துருக்காங்க. நிறைய பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு இலக்குகளில் பதிமூணுக்கு மேலே சராசரிக்கு, இந்திய சராசரிக்கு மேலே இருக்குது, பதினொன்றில் கூடுதலாக இருக்குது, அப்படியெல்லாம் பார்க்குறோம். ஆனால் இப்போ இந்த நகர்மயமாதல் அதிகமாக இருக்கிற மாநிலங்களில் தமிழ்நாடும் ஒன்றா இருக்கிறதுனால இதனால் இந்த வனப்பரப்பு குறைவு என்பதும் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு என்பதும் ஒரு புறம் உண்டு. எஸ்சி எஸ்டிக்கள் மே அவர்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக நடைபெறுகின்ற மாநிலங்கள் ஒன்றாக தமிழ்நாடு இருப்பதும், ஹெல்த்தில் மிக முக்கியமாக இருக்கிற சுகாதாரத்தில் பன்னெண்டு அப்படி பன்னெண்டு பதிமூணுங்கிறது கீழே வர்றதுங்கிறது ஒரு ஒரு ஆரோக்கியமானதாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, அது முன்னாடி இருந்த ஸ்டேட்டஸை விட நம்ம கீழே சரிஞ்சிருக்கோம் அப்படிங்கிறதா ஒன்று பார்க்கணும். ரெண்டு விஷயம். ஒன்று, இந்த ஹெல்த்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எந்த இதில் வருது? இந்த இண்டிகேட்டர்ஸ் மொத்தம் இருபத்தி ரெண்டு இண்டிகேட்டர்ஸில் லேக் இருக்குது. அதாவது தொண்ணூற்றி ஒரு இண்டிகேட்டரில் போன ஆட்சியை விட பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இருபத்தி ரெண்டு இண்டிகேட்டர்ஸில் நம்ம லேக் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த இருபத்தி ரெண்டு இண்டிகேட்டர் என்ன? ரோடு ஆக்சிடென்ட்ஸில் இருக்குது. கடைசியாக எடுத்த ரிப்போர்ட்டை விட இருவ போன ரிப்போர்ட்டில் பதினாலுன்னு இருந்துச்சு, இந்த இருபத்தி மூணுன்னு இருந்துச்சு.
தற்கொலை தற்கொலை விகிதம் அதிகரிச்சிருக்கு அதிகரிச்சிருக்கு
இல்லை, ரோடு ஆக்சிடென்ட்டுக்கு எடுத்துக்கங்க. இல்லை, ரோடு ஆக்சிடென்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா போன தடவை கோவிட்ல இருந்தோம், ரோட்டில் யாருமே போகலை. அதோட நீங்கள் ஒப்பிடும் பொழுது டிஃபால்ட் அது கூட வந்திருக்கு.
அது எல்லா மாநிலங்களுக்கும் அப்படிதான் இருந்திருக்கு.
எல்லா மாநிலங்களையும் ஏறி தான் இருக்குது. எந்த மாநிலத்தில் குறைஞ்சிருக்கு? நீங்கள் பாருங்கள், நம்பர்ஸ் எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது, மேனுஃபேக்சரிங் எம்ப்ளாய்மெண்ட் குறைஞ்சிருக்கு. அதாவது உற்பத்தி துறையில் எம்ப்ளாய்மெண்ட் வந்து குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறோம். இப்போ உற்பத்தி துறை நலிவடைந்து இது குறைஞ்சிருந்துச்சுன்னா அது ஆபத்தான கண்டிஷனாக நம்ம எடுத்துக்கலாம். உற்பத்தி துறை நலிவடைஞ்சிருக்கான்னா இல்லை. நீங்கள் ஆர்பிஐனுடைய டேட்டா எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை விட இந்த ஆண்டு உற்பத்தி துறையில் வளர்ச்சி இருக்கிறது. உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மாநில உற்பத்தியினுடைய பங்குல ரெண்டு புள்ளி ஆறு லட்சம் கோடி உற்பத்தி துறையோட இது. இந்த ஆண்டு மூணு புள்ளி ரெண்டு ஜீரோ லட்சம் கோடி அப்படின்னு உயர்ந்திருக்கு. அப்போ உற்பத்தி துறை வளர்ந்திருக்கிறது, அதில் எம்ப்ளாயபிலிட்டி குறைஞ்சிருக்கு அப்படின்னா அங்கே வேற ஏதோ டெக்னாலஜிக்கெல்லாம் மாறி இருக்குன்னு அர்த்தம். ஆட்டோமேஷன் நடந்திருக்கு அப்படிங்கிறதா புரிஞ்சுக்கலாம். எனக்கு எனக்கு தெரிஞ்ச காரணம் ஆட்டோமேஷன் அப்படின்னு சொல்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் டீட்டெயில்டாக அதை ரிவ்யூ பண்ணும்பொழுது அதனுடைய வேற வேற காரணங்கள் தெரியலாம்.
கல்வியிலையுமே குறிப்பிட்டு நம்ம கல்வியில் ரொம்ப சிறந்து இருக்கிறதா சொல்கிறோம்.
நீங்கள் ஹெல்த்துக்கு சொல்கிறோம், அந்த வேக்சினேஷனுக்கு எண்பத்தி ஏழு பர்சன்டேஜ்னு போட்டிருக்காங்க. அதனுடைய அந்த எப்படி அவங்க ரிவ்யூ பண்ணுறாங்க, எப்படி அந்த அனலைஸ் பண்ணுறாங்கிறத எடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்டட் பர்த்தை வச்சு தான் இது பண்ணுறாங்க. அதாவது சென்செக்ஸ்லேருந்து கடந்த ஆண்டு டேட்டாலேருந்து எவ்வளோ பர்த்தாக இருக்குது அப்படிங்கிறத ப்ரொஜெக்ட் பண்ணி அந்த ப்ரொஜெக்டட் நம்பர்லேருந்து தான் இத்தனை பர்சன்டேஜுங்கிறத அரைவ் பண்ணுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஆக்சுவல் பர்த் நம்பரே இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு ஆஸ்பத்திரியில் எத்தனை குழந்தைங்க பிறக்குதுன்னு அதன் அடிப்படையில் டிபிஎஸ் டேட்டா எடுத்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழு சதவீதம் வருது.
நல்ல அந்த முன்னிலையில் வந்து என்னது கர்ப்பகால குழந்தைகள் பிறப்பு இறப்புல வந்து நம்ம முன்னிலையில் தான் இருக்கோம். நல்ல ம்
இல்லை, நான் சொல்கிறது இப்போ நீங்கள் ஹெல்த் பின்தங்கி இருக்குது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் எங்கே லேகாக இருக்கும்?
ம் அவங்க பொதுவாக சொல்லியிருக்காங்க.
வேக்சினேஷனில் லேகாக இருக்கும்னு சொல்கிறாங்க. எயிட்டி செவன் பர்சன்டேஜ் தான் சொல்கிறாங்க. ஆனால் ஆக்சுவல் வந்து நைன்டி ஃபைவ் வருது அப்படிங்கிறத டிபிஎஸ் டேட்டா. ஏன்னா நம்ம வந்து ஆக்சுவல் டேட்டா, அதாவது எவ்வளோ குழந்தைங்க பிறக்குதுங்கிறத வச்சு ரிவ்யூ பண்ணுறோம், அனலைஸ் பண்ணுறோம். அவங்க வந்து ப்ரொஜெக்டட் ஸ்கோர்ஸை வச்சு தான் ரிவ்யூ பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் இதில் பார்க்க வேண்டியிருக்கு.
சரி, பேசுவோம் தொடர்ந்து.
கிரைம் டேட்டாவை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ கிரைம்ஸை வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணுறோம், கம்ப்ளைண்ட்டை வந்து எடுக்கிறோம், எஃப்ஐஆராக மாற்றுறோம் அப்படிங்கிறது எஃபெக்டிவ் போலீசிங்க்கான அடையாளம்னு நான் பார்க்குறேன்.
ஒட்டுமொத்த சராசரியிலலாம் நம்ம பெருமிதமாக நம்பரில் இருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் உள்ளது தான், வரவேற்கக்கூடிய விஷயம் தான். ஆனால் மனித வளம் என்று பார்க்கின்ற போது அந்த மனித வளத்திற்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்குது.
மனித வளம், இயற்கை வளம்.
இல்லை, இந்த இயற்கை வளத்தை டிப்ளீட் பண்ணுறாங்க டிப்ளீட் பண்ணுறாங்க அப்படின்னு இவங்க ரொம்ப காலமாக அதை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க.
சரி,
இயற்கை வளம் டிப்ளீட் ஆயிருக்கு அப்படின்னா இங்கே வந்து அது ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கும். ஆனால் அது ரிஃப்ளெக்ட் ஆகலை. இந்தியாவிலேயே நம்பர் ஒன்னுன்னு ரெண்டு இண்டிகேட்டரில் சொல்கிறோம் இல்லையா?
வன வனப்பரப்பு சுற்றுச்சூழல் குறைபாட்டில் த அந்த தமிழ்
இல்லை, நீங்கள் சொல்கிறது ரெண்டு இண்டிகேட்டரில் மொத்தமாக வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் நம்பர் ஒன் அப்படின்னு இருக்கிறோம்ல, அதில் ஒன்று வந்து காலநிலை காப்பாற்றினது, இயற்கை வளங்களை காப்பாற்றினது. அப்போ இவங்க சொல்கிறது இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகலை அப்படிங்கிறது தான் உண்மை.
சரி,
அதாவது நான் என்ன சொல்கிறேன், இவர் எல்லாம் எஃப்ஐஆர்லாம் போட்டு இது போ நான் யாரையும் குறை சொல்கிறதுக்காக சொல்ல இல்லை இல்லை ஒரே நிமிஷம் சொல்லிடுறேன்.
இதை இது அடுத்த டாபிக் வந்து
அதே மாதிரி இந்த இயற்கை வளங்கள் கண்கூடாக அவ்வளவு போகுது, வெளி மாநிலங்களுக்கு போகுது, ஏற்றுமதி ஆகுது.
இல்லை, அதான் பாதுகாக்கப்பட வேண்டியதில் யாருக்கு எந்த
இல்லை, அது ரிஃப்ளெக்ட்
ஆனால் ஆனால்
மாற்று கருத்தும் இல்லை.
ஆயிருக்குங்கிறேன் நான்.
எப்படி அது அது ஏன் அக்கௌண்ட் ஆகாமல், அது ஏன் அது ஏன் அக்கௌண்ட் ஆகலை?
பாதுகாக்கப்பட வேண்டும், ரொம்ப மிக மிக அவசியம், அது எதிர்கால சந்ததிகளுக்கானது. அது இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகலைங்கிறார் அவர்.
அக்கௌண்டபிலிட்டி ப்ராப்ளம் தாங்க.
சரி, நிறைய பெருமிதங்கள் இருக்கு. பெருமிதங்களை நம்ம கொண்டாடுகின்ற அதே நேரத்தில் குறைகளையும் ஏற்றுக்கொண்டு திருத்த வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டு, ஏன்னா உயர்கல்வியில் சொல்கிறோம், உயர்கல்வியில் இன்றைக்கி பன்னிரெண்டு பல்கலைக்கழகங்களில் நிதி இல்லைங்கிறது தனி. அதை கடந்து இந்த ரிப்போர்ட்லேயே அறிக்கையிலே சொல்லியிருக்காங்க, உயர்கல்வியை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வியுடைய நம்ம முன்னாடி இருக்கிறோம். ஆனால் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அறிக்கையை விட மொத்த மாணவர் சேர்க்கை விகிதம் குறைஞ்சிருக்கு. எட்டாம் வகுப்பில் மொழித்திறன்லையும் கணித பாடத்திலையும் கடந்த ஆய்வறிக்கையை விட இப்போ திறன் தமிழ்நாட்டுக்கு குறைஞ்சிருக்கு. அதே போல் உற்பத்தி குறையலன்னு சொல்கிறீங்க, ஆனால் உற்பத்தி துறையில் வேலைவாய்ப்பு குறைஞ்சிருக்கு. புதுமையை கண்டுபிடிக்கிற அந்த இடங்கள் இருக்குல்ல, அது வந்து பாதிக்கு பாதி குறைஞ்சிருக்கு. போன இதில் வந்து அறிக்கையில் வந்து பதினைந்து புள்ளி ஆறு ஒன்பது, ஆனால் இப்போ முன்னாடி இருந்தது வந்து முப்பத்தி ஏழு புள்ளி ஒன்பது, ஆனால் இன்னைக்கு பதினஞ்சு புள்ளி ஆறு ஒன்பது தான் இருக்குது. பாதியாக குறைஞ்சிருக்கு புதுமை கண்டுபிடிப்புகள் உள்ளிட்ட அந்த விவகாரங்களில். ஆக நம்ம பெருமிதம் கொள்கின்ற அதே நேரத்தில் இதில் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது, அதில் கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம் அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பாக நிறைய குற்றச்சாட்டு உங்களுக்கு முன்னாடி இங்கே வச்சாங்க மேடம்.
நான் குற்றச்சாட்டு இல்லை, சுட்டி காட்டுறேன்.
இல்லை நீங்கள் இல்லை சுட்டி காட்டினீங்க கரெக்டாக. இப்போ அடிப்படையில் இந்த தமிழ் இதை வந்து பிரித்து பார்க்கக்கூடாது, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் இதர மாநிலங்கள்னு பிரித்து பார்க்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதை நாங்கள் பிரித்து பார்க்கல. அடிப்படையில் இது மாதிரி ஒரு ப்ராப்பர் கிரிட்டிசிசம் இப்போ பொன் வில்சன் சார் வச்சார் அப்படின்னா அது எங்கெல்லாம் லேக் இருக்குது, அதில் என்ன காரணங்கள் இருக்குது அப்படிங்கிறத நியாயமான விமர்சனங்களை பொதுவாக வைக்கிறது அப்படிங்கிறது பிரச்சனை இல்லை. அரசியல் உள்நோக்கத்தோடு நிர்வாகத்தை குறை சொல்லணுங்கிற ஒரே காரணத்திற்காக பாஜக என்கிற கட்சியும் அதன் தலைவரும் பேசுகிற போது அவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல எப்படி இருக்குங்கிறத நம்ம ஒப்பிட்டு பார்த்தாக வேண்டிய அவசியம் இருக்கு. உதாரணத்திற்கு இவங்க சொன்னாங்க வறுமையே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது, நாம நூறு சதவீதம் ஆயிருக்கணும் அப்படிங்கிறது. அப்போ அது ஒரு தமிழ்நாடு மாடல் குறித்து அவர்கள் ஒரு பெரிய பெருமிதம் வைத்திருக்கிறார்கள், திராவிட மாடல் குறித்து அவர்கள் ஒரு பெரிய மதிப்பு வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நான் வரவேற்கிறேன். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு வந்து இண்டிகேட்டர்ல எவ்வளோ லேக் ஆயிருக்கும், மொத்த இண்டிகேட்டர்ஸ்ல தமிழ்நாடு ஒரே ஒரு இடத்துல மட்டும் தான் லேக் ஆயிருக்கு. ஆனால் குஜராத் நாலு இடத்துல லேக் ஆயிருக்கு. மத்திய பிரதேஷ் எவ்வளவு காலம் இவங்க ஆண்டுட்டு இருக்கிறாங்க, எட்டு இடத்துல லேக் ஆயிருக்கு. அதே போல உத்தரப்பிரதேஷ் எட்டு இடத்துல லேக் ஆயிருக்கு. அப்படி வாங்க பாவர்ட்டிக்கு வாங்க, தமிழ்நாடு தொண்ணூத்தி ரெண்டு இடம் தொண்ணூத்தி ரெண்டு மதிப்பெண் பெற்றிருக்கிறது. குஜராத் நீண்ட காலம் இவங்க குஜராத் மாடல்ங்கிறத வச்சு தான் இந்தியா முழுக்க ஆட்சியை பிடித்தாங்க. அந்த குஜராத் மாடல் எழுபத்தஞ்சு அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கு. மத்திய பிரதேஷ் அறுபத்தி ஏழு அப்படின்னு தான் இருக்கு. உத்தரப்பிரதேஷ் புல்டோசர் அப்படின்லாம் சொல்லக்கூடிய அந்த மாநிலம் வெறும் ஐம்பத்தி ஏழு அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கு. அப்ப பாஜகவினுடைய மாடலை கைவிட்டு விட்டு தமிழ்நாடு மாடலை நீங்க அங்க கொண்டு போய் திராவிட மாடலை அங்க கொண்டு போய் நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண தயாரா இருந்தா அந்த பகுதிகள்லாம் மாறிடும் அப்படிங்கிறது ஒரு இது. ரெண்டாவது, நீங்க ஹெல்த்ல டிக்ளைன் ஆயிருக்கு டிக்ளைன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கீங்க.
வர்றேன்.
ஹெல்த்து பொறுத்த வரைக்கும் அந்த மார்க்ல டிக்ளைன் இருக்கு அப்படிங்கிறது ஆமா அந்த ரிப்போர்ட் ரிஃப்ளெக்ட் பண்ணுது. அதற்கான கிரிட்டிசிசம் வந்து பொன்ராஜ் சார் வச்சாங்க. அதை நியாயப்படுத்துற மாதிரி இருக்கக்கூடிய ஒன்பது ஃபேக்டர்ல ஏழு ஃபேக்டர்ல டெவலப்மெண்ட் இருக்கு. எம்எம்ஆர்ல டெவலப் ஆயிருக்கும், அண்டர் ஃபைவ் மோர்டாலிட்டி குறைஞ்சிருக்கு, இம்யூனைசேஷன் அதிகமாயிருக்கு, ஹெச்ஐவி இன்சிடென்ஸ் குறைஞ்சிருக்கு, இன்ஸ்டிடியூஷனல் டெலிவரி அதிகமாயிருக்கு, அவுட் ஆஃப் பாக்கெட் எக்ஸ்பெண்டிச்சர் குறைஞ்சிருக்கு, ஹெல்த் ஒர்க்கர்ஸ் டென்சிட்டி நாலு பங்கு கிட்டத்தட்ட அதிகமாயிருக்கு. ரெண்டு இடத்துல மட்டும்தான் நமக்கு லேக் இருக்கு. ஒன்று அந்த ரோடு ஆக்சிடென்ட்ஸ், அது கம்பேர் பண்ணும்பொழுது போன ஆண்டோட கம்பேர் பண்ணால் அது கோவிடோட எஃபெக்ட். இன்னொன்று சூசைட், அது மட்டும் தான் கவனம் செலுத்த வேண்டிய இடமா இருக்கு. அப்போ இவ்வளவு ஒம்பது ஃபேக்டரில் ஏழு ஃபேக்டர் பாசிட்டிவாக இருக்கு, அது இதில் வரல.
சூசை குழந்தைகள் காணாமல் போவது பதினோரு சதவீதம். ம் சரி, அது அடுத்தது வருது.
அப்போ அப்போ இந்த ஒம்பது ஃபேக்டரில் ஏழு ஃபேக்டர் வந்து பாசிட்டிவாக இருக்கும் பொழுது ஓவரால் மார்க் குறையுது அப்படின்னா அப்போ அந்த அனலைஸில் அவங்களுடைய ஒர்க்கிங் பேட்டர்னில் என்ன பிரச்சனைங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ம்
அதை இன்னொரு இடத்துல சொல்கிறது எப்படின்னா, அவங்க வந்து ப்ரொஜெக்டட் டேட்டா வச்சு தான் இதில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. நான் ஒரு இடத்த கவனித்தேன். ஃபார் எக்ஸாம்பிள் இம்யூனைசேஷன், தடுப்பூசி போடுறது வந்து பர்த்தை வந்து அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. நாம ஆக்சுவல் நம்பர் வச்சு பார்க்கும்பொழுது அதை விட கூடுதலாக இருக்குது. அடுத்தது இங்கே சார் சொன்னாங்க, நாம் அந்த காலத்திலிருந்தே வளர்ந்த மாநிலம் தான் அப்படிங்கிறது. அதில் நான் டிஃபர் ஆகிறேன். ஏன்னா நிறைய ரிப்போர்ட்ஸ் வந்து நைன்டீன் சிக்ஸ்டீஸோடைய பாவர்ட்டி எடுத்து பார்த்தீங்கன்னா அறுபது அறுபத்தி ஒன்றில் வந்து தமிழ்நாடோட பாவர்ட்டி ஐம்பத்தி ரெண்டு சதவீதம், பீகாரோட பாவர்ட்டி ஐம்பது சதவீதம். இன்னைக்கு தமிழ்நாட்டோட பாவர்ட்டி ரெண்டு சதவீதம், பீகாரோட பாவர்ட்டி முப்பத்தி நாலு சதவீதம். அப்போ வந்து ட்ரெடிஷ்னலாக நம்ம வந்து ரொம்ப வளத்தோடு இருந்துட்டு இன்னைக்கு மட்டும்தான் நம்ம அதை கண்டினியூ பண்ணுறோங்கிற மாதிரி இல்லை. இந்த வளர்ச்சி என்பது இந்த ஐம்பது அறுபது ஆண்டுகள் அட்டைன் பண்ண வளர்ச்சி தான் அப்படிங்கிறது தான் பேசிக். இன்னொன்று, நாம ரெண்டாவதுன்னு சொல்லிக்கிறது பெருமிதமாக இருக்கலாம், ஆனால் மூணாவது தான் அப்படின்னாங்க. போன ரிப்போர்ட்லேயும் நம்ம மூணாவது தான். போன ரிப்போர்ட்டில் முதல் வந்து எழுபத்தி நாலு எழுபத்தி அஞ்சு, அடுத்து எழுபத்தி நாலுங்கிற ரெண்டாவது இடம் இருந்தாலும் ரேங்க் வைஸ் அந்த ஆர்டரில் அவங்க மூணாவது தான் குறிப்பிட்டிருந்தாங்க. அப்போ இது பெருமிதம் இல்லைன்னா அதுவும் பெருமிதமாக இருக்க வாய்ப்பு இல்லை.
சரி
அடுத்தது பாவர்ட்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் குரோத் சேச்சுரேஷன், நம்ம வந்து அவங்க அஞ்சு மார்க் அதிகமாக இருக்காங்க இந்தியன் ஆவரேஜ், நம்ம நாலு தான் இருக்கும் அப்படிங்கிறது. குரோத் சேச்சுரேஷன் ஒன்று இருக்கும், அது சாருக்கு நல்லா தெரியணும், தெரியும், கண்டிப்பாக தெரியும். ஏன்னா ஜீரோ மதிப்பெண்லேருந்து பத்து மதிப்பெண் எடுக்கிறதுங்கிறது சுலபம். ஆனால் தொண்ணூறு மதிப்பெண்லேருந்து நூறு மதிப்பெண் எடுக்கிறது அப்படிங்கிறது ஹர்டில்ஸ் அதிகம், அதுக்கான எஃபர்ட்ஸ் அதிகம் தேவைப்படும். அப்போ வளர்ச்சி விகிதம் குறையுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியாது, அது ஒன்று. அடுத்தது இந்த இன்னோவேஷன் அப்படிங்கிறத வந்து சொன்னீங்க. நீங்கள் அந்த கம்பேரபிள் சார்ட்டே எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அவங்க கம்பேர் பண்ணி போடலை. சில இண்டிகேட்டர்ஸை கம்பேர் பண்ணி டெவலப்டுன்னு போட்டிருக்காங்க, சில இண்டிகேட்டரை கம்பேர் பண்ணி லேக்னு போட்டிருக்காங்க. சில இண்டிகேட்டர்ஸ்க்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா பேஸ் சோர்ஸ் வெவ்வேறு இருக்கிறதுனால இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ண முடியாதுன்னு அவங்க அந்த ரிப்போர்ட்லேயே குறிப்பிட்டிருக்காங்க. அந்த கம்பேரிசன் சார்ட்லேயே அது இருக்கு. அப்ப கம்பேர் பண்ண முடியாதுன்னு அவங்க சொன்ன டேட்டாவை கம்பேர் பண்ணி வச்சுட்டு குறைஞ்சிடுச்சுன்னு நாம சொல்றது வந்து நியாயம் கிடையாது. அகைன் மேனுஃபேக்சரிங்க்கு வந்தீங்க அப்படின்னா மேனுஃபேக்சரிங் யூனிட் அப்படிங்கிறது, அந்த மேனுஃபேக்சரிங் எக்கனாமி அப்படிங்கிறது எந்த வகையிலையும் குறையில. குறையாததுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் ரெண்டு புள்ளி ஆறு லட்சம் கோடியிலிருந்து ரெண்டு ஆண்டுகளில் மூணு புள்ளி ரெண்டு லட்சம் கோடியாக உயர்ந்திருக்கு. அப்போ வேலை வாய்ப்புல ரெண்டு சதவீதம் அளவு குறையுது அப்படின்னா அது ஆட்டோமேஷன்லையோ அல்லது சர்வீஸ் மாதிரியான இடங்களுக்கோ ஷிஃப்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் இருக்கே தவிர அது வந்து அதை ரிவ்யூ பண்ணணுமே தவிர கவலை கொள்ளத்தக்க அளவுக்கான இடம் இல்லை.
சரி சரி மேடம்.